இந்த ரோஹிணி தான் அம்மா கிட்ட சொல்லி அங்கே 2 பேர் கூட யார் வந்திருக்கான்றதை கேட்டு தெரிஞ்சுக்க சொல்கிறாங்க. அவங்களுமே அவங்க கூட போனது முத்து இல்லைன்றதை கன்ஃபார்ம் பண்ணிட்டு இங்கே ரோஹிணி கிட்ட சொல்ல, ரோஹிணி தான் நினச்சது நிறைவேறின சந்தோஷத்தில் அதிகமாக இங்கே இருக்கவும் செய்கிறாங்க. ஒரு வழியாக இந்த தொல்லை ஒழிஞ்சுது. இன்னும் 2-3 நாள் அதுக்குள்ளே எப்படியாவது அவங்க இந்த ஊரை விட்டே போயிடுவாங்க, எனக்கு அதுதானே வேணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருக்காங்க. உடனே எங்கள் காரில் வந்துக்கிட்டு இருக்க இங்கே செல்வமும், சார் எங்கே சார் போகணும் அப்படின்னு சொல்லி இங்கே கேட்குறாங்க. ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்கோம், இன்னும் 2-3 நாள் எப்படி இங்கே இருந்ததாகணும். அதுவும் இல்லாமல் ட்ரீட்மெண்ட்டில் இப்போ மன அமைதி ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. என் ஒய்ஃபுடைய மனசே சரியில்லை, இப்போ இல்லை பல வருஷமாகவே அவன் மனசு இப்போ வரைக்கும் குழந்தைக்காக ஏங்கி தவிச்சிட்ருக்கு. ஒருத்தவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணுன்றதுக்காக இப்போ வரைக்கும் தவிச்சிட்டு இருக்கான அவங்க மன்னிக்கிற சூழ்நிலையிலே இல்லை. அதனால் டாக்டர்ஸும் இப்போ அதிகமாக யோகா பண்ணால் சரியாக இருக்கும், அவங்களுக்கு மன அமைதி ரொம்ப முக்கியம்னு சொல்லியிருக்காங்க. இங்கே ஏதாவது நல்ல யோகா சென்டர் இருந்தால் சொல்ல முடியுமான்னு சொல்லிட்டு அவர் கேட்குறவங்க செய்கிறாரு. அதுக்கு என்ன, நம்ம முத்துவுடைய அம்மா கூட யோகா தான் கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க, நான் வேணா உங்களை அங்கே கூட்டிகிட்டு போகட்டுமான்னு சொல்லிட்டு அவங்க 2 பேரையும் பார்வதி வீட்டுக்கு தான் கூட்டிகிட்டு போகிறாங்க. அந்த நேரத்தில் முத்து கால் பண்ணுறாங்க. என்னடா செல்வம், அவங்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இந்த பக்கத்துலேயே இந்த பார்த்துக்கிறியான்னு சொல்ல, நீ ஒன்றும் கவலைப்படாத, உன்னை விட அதிகமாகவே ஒரு படி கேர் எடுத்து தான் நான் அவங்கள பார்த்துட்டு இருக்கேன்னு சொல்கிறாங்க செல்வமும். சரி இப்போ எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி முத்து கேட்க, இப்போதான்டா உங்கள் அம்மாவுடைய யோகா கிளாஸ்க்கு வந்திருக்கோம், அம்மா உங்கள் அம்மா இங்கே இருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, டேய் செல்வம், அம்மாவும் அதுவும் அம்மா ஸ்ருதி அப்புறம் அந்த பார்லரம்மா யாருமே வீட்டில் இல்லையே, எல்லாருமே இங்கே பாண்டிச்சேரி வரைக்கும் போயிருக்காங்களே அப்படின்னு சொல்ல, ஆமாம்ல நான் மறந்தே போயிட்டேன் பாரு, இப்போ அவங்க 2 பேரும் யோகா கிளாஸ்ன்னு சொல்லி நான் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டேனே அப்படின்னு சொல்கிறாங்க. சரி என்னென்ன போய் பார்வதி ஆண்டிகிட்ட பேசிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இங்கே முத்துவும் சொல்கிறாங்க. சரி இருன்னு சொல்லிட்டு இங்கே கால் கட் பண்ணிட்டு நேராக பார்வதி ஆண்டி உள்ளே போகிறாங்க. அம்மா அம்மான்னு கூப்பிடும் போது வாப்பா அப்படின்னு சொல்லி உள்ளே கூப்பிடுறாங்க. யார் இவங்க 2 பேருன்னு சொல்லி கேட்க, இவங்க 2 பேரும் முத்துவுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க, இவங்க 2 பேரும் வெளியூர்லேருந்து வந்திருக்காங்க ட்ரீட்மெண்ட்டுக்காக, அவங்களுக்கு மன அமைதி முக்கியம், கொஞ்சம் யோகா எடுத்துக்கிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதான் இங்கே முத்து அம்மா கூட இங்கே யோகா கிளாஸ் தானே எடுக்கிறாங்க, அதனால தான் நான் கூட்டிகிட்டு வந்தேன்னு சொல்கிறாங்க செல்வம். செல்வம் சொன்னதை கேட்டும் இப்போ விஜயா வேற ஊரில் இல்லையே அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் வர்றதுக்கு எப்படியும் 2-3 நாளாவது ஆகும் அப்படின்னு சொன்னதும் இதனால 2 பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் பேசிக்கிட்டே இருக்காங்க. உன்னை பண்ணலாம், எனக்கும் கூட யோகா கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதுவும் விஜயாகிட்டேன்ட்டு கற்றுக்கிட்டதான், நான் வேணா உங்களுக்கு சொல்லி தரட்டுமான்னு சொல்லி கேட்க சரிங்க அப்படின்னு அவங்க ஒத்துக்கவும் செய்கிறாங்க. இல்லை இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு ஏதாவது ரூம் இருக்குமா, அங்கேருந்து நாங்கள் வந்துடுறோம்னு சொல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, முத்துவுக்கு வேற ரொம்ப வேண்டப்பட்டவங்கன்னு சொல்கிறாங்க, என் வீட்டில் நான் மட்டும்தான் இருக்கேன், நீங்கள் கீழே இருக்க ரூமை யூஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்ல, உங்கள் உதவியை நாங்கள் மறக்கவே மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேருமே உள்ளே போகிறாங்க. சரிங்கம்மா அப்போ நான் கிளம்புறேன், நாளைக்கு காலையிலே நான் வந்து உங்களை பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு செல்வம் அங்கேருந்து கிளம்பி போக, இப்போ இவங்க பார்வதி வீட்டில் தான் ஸ்டே பண்ணுறாங்க. முத்துவும் பார்வதிக்கு கால் பண்ணி ரொம்ப thanks aunty அப்படின்னு சொல்ல, பரவாயில்லப்பா முத்து, நீயும் மீனாவும் எனக்கு செய்யாத உதவியா என்ன, உங்களுக்காக நான் இந்த உதவியை கூட செய்ய மாட்டேனா, நல்ல வேளை விஜயா ஊரில் இல்லை, இல்லைனா வந்து சத்தம் போடுவான் என்கிட்டயே அப்படின்னு சொல்ல, சரிங்க ஆண்டி அப்படி பார்த்துக்கோங்க, ஏதாவது பிரச்சனைனாலும் கால் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எங்கள் முத்து கால் கட் பண்ணிடுறாங்க. பார்வதியும் அவங்க கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நம்ம யோகா செய்யலாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எங்கள் யோகா வந்துட்டு கற்றுக் கொடுக்குறாங்க அங்கே உட்காந்துருக்க அந்த லேடிக்கு. கூடவே சிவனுமே தான் இருக்கார். சிவன் வந்துட்டு கதை சொல்லட்டுமான்ற மாதிரி அந்த சேனலுக்கு கதை பேசுறதுக்காக வர்றதுனால இவங்களுடைய கதையை கேட்டு ரொம்ப ஃபீல் ஆயிட்டு அவங்களுக்கு இவங்களும் சேர்ந்து தான் யோகாவும் சொல்லி கொடுக்குறாங்க. இது உங்கள் ட்ரீட்மெண்ட்டுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு சிவன் பார்வதி ரெண்டு பேருமே இந்த யோகாவை கற்றுக் கொடுக்க அவங்களுக்கும் இது மனசுக்கு ஓரளவு நிம்மதியை கொடுக்க தான் செய்யுது. இப்போ சொல்லுங்கம்மா உங்களுடைய பிரச்சனை என்னன்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. பார்வதி கேட்கும்போது அப்போதான் அவங்க விஷயத்த சொல்கிறாங்க. நாங்கள் ஒரு பொண்ணுக்கு செஞ்ச துரோகம், அது என்னை இத்தனை வருஷமாக துரத்திட்டு இருக்கு. நானும் ஏறாத கோயில் இல்லை, பார்க்காத ஹாஸ்பிட்டல் இல்லை, ஆனால் என் வயிற்றுல ஒரு குழந்தைன்னு உருவாகிறதே இல்லை. இப்போ வரைக்கும் அந்த ட்ரீட்மெண்ட்டுக்காக நான் ஓடிட்டு இருக்கேன். மனசு ஒரு நிலையாக இல்லை. அதுக்கு தான் இந்த யோகா கிளாஸ் எடுத்துக்க சொல்லி எங்களுக்கு டாக்டர் கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வந்தோம் அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட பார்வதியும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது உங்கள் கதையை கேட்கும்போது. பசங்க இல்லைனாலும் வாழ்க்கையில் கஷ்டம், பசங்க இருந்தாலும் வாழ்க்கையில் கஷ்டம், வாழ்க்கையே கஷ்டம் தானே அப்படின்ற மாதிரி இங்கே சிவன் இங்கே பார்வதி வந்து சிவனை பார்க்க, சிவனை வந்துட்டு எதுக்கு பார்வதி இப்படி பேசுகிறீங்க, வாழ்க்கையில் சந்தோஷங்களும் இருக்குது, குழந்தை இல்லைன்னா அதோடைய வலி வேதனை என்னன்னு இவங்களை பார்க்கும்போதே தெரியலை, உங்களுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல நாள் பிறக்கும், நீங்கள் கவலைப்படாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்க ஹஸ்பண்ட் வெளியே போயிட்டு வராங்க. வந்ததுமே இங்கே அவங்க ஒய்ஃப் கேட்குறாங்க, என்னங்க கல்யாணி பற்றி ஏதாவது தெரிஞ்சுதான் அவளை நேரில் பார்க்குறதுக்கு ஏதாவது ஒரு சின்ன வாய்ப்பு கிடைச்சாவது நேரில் போய் பார்த்து மன்னிப்பு கேட்கலாம். நாம் இத்தனை வருஷமாக அவளை நேரில் பார்க்கல, ஃபோனில் மன்னிப்பு கேட்டால் அவளால் எப்படி அதை ஏற்றுக்க முடியும், நேரில் ஒரு தடவை போய் பார்க்குறதானே சரியாக இருக்கும்னு சொல்ல, இல்லை அவங்க கல்யாணி எங்கே இருக்கானே தெரியல, அவங்க அம்மாவும் அதை பற்றி என்கிட்ட எதுவுமே சொல்ல மாட்டாங்க, அப்படி இருக்கப்போ என்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. பேர் என்ன சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, கல்யாணி கல்யாணி அப்படின்னு சொல்லிட்டே இருக்காங்க. அப்புறம் ரிலேட்டிவ் மேரேஜ் கூட என்னுடைய அண்ணி ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அப்போலும் இந்த கல்யாணியை வந்துட்டு பார்த்துருக்காங்க, மீட் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவங்களால பேச முடியலை. பேசும்போது கூட கல்யாணி ரொம்ப கோவமாக நடந்துக்கிட்டதா தான் சொல்கிறாங்க. அப்படியா, இன்னமுமா அந்த பொண்ணுக்கு உங்கள் மேலே இருக்க கோவம் கொஞ்சம் கூட குறையலன்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே அந்த லேடியோ அவங்க ஹஸ்பண்டோ இப்போ என்னங்க பண்ணுறது, கல்யாணியாக நம்மளால் இங்கே ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு போகிறதுக்கு முன்னாடி பார்க்க முடியாதான்னு சொல்லி கேட்க, சிவன் கேட்குறாங்க, அவங்கள பற்றின வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உங்களுக்கு எப்படி தெரியும், இவங்க சொல்கிறாங்கள இந்த சென்னையில் எங்கேருந்து கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி கேட்க, அதுக்கெல்லாம் எனக்கு நிறைய ஆளை தெரியும், அவங்க ஃபோட்டோ அப்படின்னு ஏதாவது இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்க, இருங்க ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு கல்யாண ஃபோட்டோ இருக்குது, ஆனால் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள ஃபோட்டோ அப்படின்னு சொல்லி எடுக்கிறாங்க. கல்யாணம் ஆகி 10 வருஷம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து காட்டுறாங்க.
அதை பார்த்துட்டு இவங்க தானா இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி கேட்க ஆமான்ற மாதிரி காட்ட இந்த பொண்ணு எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு அவரும் சொல்கிறாரு. கூடவே பக்கத்தில் இருக்க இங்கே பார்வதியும் அதை பார்த்துட்டு ஆமாம் இதை பார்க்குறதுக்கு அப்படியே ரோஹிணி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்ல, ஆமாங்க நீங்கள் இப்போ ஒரு பேர் சொன்னீங்கல்ல அந்த பேரை சொல்லி தான் அந்த கல்யாணத்தில் அந்த பொண்ணை கூப்பிட்டதா கூட எங்கள் அண்ணி சொல்லிட்டு இருந்தாங்க வந்து அப்படின்னு அந்த லேடி சொன்னதுக்கு பிறகு இங்கே பார்வதிக்கு இன்னும் பெரிய அதிர்ச்சியாக இருக்கு. உண்மையிலே இந்த பொண்ணு தானா அப்படின்னு கேட்க, ஆமாங்க இந்த பொண்ணு பேர் கல்யாணி, இவங்க அம்மா பேர் லட்சுமி, இவங்க எங்கள் ஊரில் தான் இருந்தாங்க. ஆனால் சின்ன பிரச்சனை, நான் தான் இந்த பொண்ணை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினேன். அப்போது இந்த பொண்ணு 3 மாதம் முழுகாமல் இருந்தா. இவங்க தம்பி இறந்த கோவத்திலையும் அவன் இறந்ததுக்கு இவ தான் காரணன்ற மாதிரியும் ஊரில் இருக்கவங்களும் பேசிக்கிட்டதுனால அப்போது இருந்த கோவம் இன்னும் அதிகமாகி அவளை வீட்டை விட்டு வெளியே போக வைக்க தான் செஞ்சது. அதுக்கப்புறத்துலேருந்து இப்போ வரைக்கும் எனக்கு குழந்தை இல்லாமல் ஒவ்வொரு நாளும் திண்டாடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு பார்வதி அதிர்ந்து போகிறது மட்டும் இல்லாமல் இந்த ஃபோட்டோவை உடனே விஜயாவுக்கு அனுப்பி விடுறாங்க. ஹே விஜயா, உனக்கு ஒரு ஃபோட்டோ அனுப்பியிருக்கேன் பாருன்னு சொல்லி ஃபோன் பண்ணி இங்கே சொல்லவும் செய்ய, யார் ஃபோட்டோ இது அப்படின்னு சொல்லி எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் யார் இது அப்படின்னு சொல்லி கேட்க, நல்லா பாரு, உனக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க அந்த ஃபோட்டோவில் இருக்காங்க பாரு அப்படின்னு பார்வதி சொல்ல, பார்வதி சொன்னதை கேட்ட விஜயாவும் அதை எடுத்து பார்க்குறாங்க. ஆமாம் எங்கேயோ பார்த்த முகமாட்டம் இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, அது வேற யாரும் இல்லை, உன் மருமக ரோஹிணி தான் அப்படின்னு பார்வதி சொல்ல, ஹேய் என்ன விளையாடுறியா அப்படின்னு கேட்குறாங்க. நான் ஒன்றும் விளையாடல, அவளை தேடி அவள் ஊர்லேருந்து 2 பேர் இங்கே வந்திருக்காங்க, இப்போ கூட நம்ம வீட்டில் தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல, என்னடி சொல்கிற அப்படின்னு பார்வதி கிட்ட வந்துட்டு கேட்குறாங்க. ஆமாம் விஜயா, அவள் பேரு கூட ரோஹிணி கிடையாதான், கல்யாணி, கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை இருக்கான் அப்படின்னு சொன்னதுமே விஜயாவுக்கு நெஞ்சு பிடிச்சிட்டு கீழே சாய, ஆண்டி என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஓடி வந்து ஸ்ருதி தான் தூக்குறாங்க. கொஞ்சம் தண்ணி எடுத்து வந்து கொடுக்கவும் செய்கிறாங்க. அப்போ விஜயா கிளம்பி என்னாச்சு என்னாச்சுன்னு ஸ்ருதி கேட்க, பார்வதி கிட்டேருந்து அந்த விஜயா கிட்டேருந்து ஃபோனை வாங்கி ஸ்ருதி கேட்குறாங்க, என்னாச்சு ஆண்டி கிட்ட என்ன விஷயத்த சொன்னீங்க, அவங்க மயங்கி விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல, அது ஒன்றும் இல்லைம்மா அப்படின்னு சொல்லி விஷயம் எல்லாத்தையும் சொல்ல, இதை கேட்ட ஸ்ருதிக்கும் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. நீ உடனே விஜயாவை கூட்டிகிட்டு கிளம்பி ஊருக்கு வந்து சேர முடியுமான்னு சொல்ல, ரோஹிணி இப்போ இங்கே இல்லையே, அவங்க ஈவெண்ட் நடத்துகிற இடத்துக்கு போயிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இங்கே விஜயா இனி ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கக்கூடாது, அவள் எப்போ வேணாலும் வந்து சேரட்டும், நாம இப்போவே ஊருக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி எங்கள் விஜயா அடம்பிடிச்சு ஸ்ருதியை கூட்டிகிட்டு அங்கேருந்து ரோஹிணி வரத்துக்குள்ளே அந்த இடத்த விட்டு கிளம்ப வரவும் செஞ்சிடறாங்க. இப்போ ரோஹிணி வந்து பார்க்கும்போது எங்கே காணோம் ஆண்டியையும் ஸ்ருதியையும் சொல்லிட்டு கேட்க, அவங்க பேக்கும் கையுமா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கிளம்பி ஆவேசமாக வெளியே போனாங்க மேடம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிக்கு கால் பண்ணுறாங்க, ஸ்ருதி கால் அட்டன் பண்ணலை. அதே மாதிரி விஜயாவுக்கு கால் பண்ண அவங்களும் அட்டன் பண்ணலை. என்னவா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு கால் பண்ணுறாங்க. என்ன ஏதுன்னு தெரியலேன்ற மாதிரி அவங்களும் சொல்கிறாங்க. எதுக்காக ரோஹிணி அங்கேயே விட்டுட்டு அம்மாவும் ஸ்ருதியும் அங்கேருந்து கிளம்பணும், என்ன நடந்திருக்குன்னு தெரியலேன்னு மனோஜோர வீட்டில் குழம்பி போயிருக்க தான் செய்கிறாங்க. பார்வதி சொன்ன விஷயம் இன்னமும் அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. அப்போ தான் ஸ்ருதிக்கு வந்துட்டு மீனா கால் பண்ணுறாங்க. நான் இப்போ தாங்க ஊருக்கு வந்தேன், ஆமாம் நீங்கள் எங்கே இருக்கீங்க, ஏன் ரோஹிணியை விட்டுட்டு நீங்களும் அத்தையும் கிளம்பி வந்ததா சொல்லிட்டு இருக்காங்க, என்னாச்சுங்க அப்படின்னு அங்கே மீனா கேட்குறாங்க.
அதை நான் வீட்டில் வந்து சொல்கிறேன் மீனா, பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு சொல்ல, என்னாச்சு திரும்பவும் அத்தைக்கும் ரோஹிணிக்கு ஏதாவது பிரச்சனைன்னு சொல்ல, ஐயோ அப்படின்னு அங்கே பக்கத்தில் நிற்கிற மனோஜ் சொல்கிறாரு. ஆனால் அங்கே விஜயா சொல்கிறாங்க. ஆனால் ஸ்ருதி வந்துட்டு நடந்த விஷயம் எல்லாத்தையுமே ஃபோன்லேயே சொல்ல, இதை கேட்டதுமே பயங்கர அதிர்ச்சியோடு இருக்காங்க எங்கள் மீனாவும். மீனா அந்த விஷயத்தை வீட்டில் இருக்கவங்க கிட்ட சொல்ல, முத்து ஒரு நிமிஷம் கூட தாமதிக்கல, உடனே கிளம்பிட்டு பார்வதி ஆண்டி வீட்டுக்கு ஓடுறாங்க. என் கூடவே மீனாவுமே போகிறாங்க. என்னாச்சு ஆண்டி அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா நானே இந்த விஷயத்தை கேட்டு இன்னும் அந்த அதிர்ச்சியிலேருந்து வெளியே வர முடியாமல் இப்படி உட்காந்துருக்கேன். விஜயா இதை எப்படி தான் தாங்கிக்க போகிறாளோ தெரியலையே அப்படின்னு பார்வதி சொல்லிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சொன்னதெல்லாம் உண்மையா? நீங்கள் தேடி வந்தது கூட அந்த கல்யாணி தானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாப்பா இந்த பொண்ணு தான் அப்படின்ற மாதிரி திரும்பவும் கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாங்க. இங்கே மீனா வச்சிருக்க ஃபோட்டோவை பார்த்து மனோஜ் இவங்களை வந்து பார்க்க கூட தயாராக ரோஹிணிக்காக வீட்டில் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா ஸ்ருதி வரது இந்த ரோஹிணியை முழுசாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்ற நோக்கத்தோட, போனவ போனவளாவே இருக்கட்டும், இனி இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுன்ற ஒரு நோக்கத்தோட தான் அந்த இடத்த விட்டு வெளியே இங்கே வரவும் செஞ்சுருக்காங்க. பார்வதியும் சரி, இங்கே வீட்டில் மற்றவங்களும் சரி, அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து எங்கள் கல்யாணியோடைய பழைய கதைகள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கவும் செய்கிறாங்க.